கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நாவு நெருப்புதான், அது அநீதி நிறைந்த உலகம். நம்முடைய அவயங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயும் நரக அக்னியினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது. எனது அன்பு இறைமக்களே, யாக்கோபு மூன்று ஆறாவது வசனத்திலே நாவை பற்றி அழகான ஒரு வசனத்தை அங்கு பதிவு செய்கிறார். நாவு எப்படிப்பட்டது, அந்த நாவினால் புறப்படுகின்ற வார்த்தைகள் சபித்தலும் துதித்தலும் வாயிலிருந்து தான் புறப்படுகிறது என்று இதே யாக்கோபு மூன்றாம் அதிகாரத்திலே இந்த வாசகத்தை படிக்கலாம். அப்போ இந்த நாவானது ஒரு மனிதனை கறைப்படுத்தி அவமானப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலையும் தள்ளப்படும். அதே நாவானது ஒரு மனிதனை புகழ்ந்து உயர்த்தி பெருமைப்படுத்துவதிலும் இந்த நாவானது. ஆனால் சரீரத்திலே இருக்கிற அவயங்களில் இருக்கிற ஒரு சிறிய பங்கு, ஒரு சிறிய அவயமாய் இருந்தாலும் இது சரீரத்தை முழுவதுமாகவே கறைப்படுத்துகிற ஒரு அவயமாகவே இது காணப்படுகிறது. ஆகையினால் இந்த நாவானது கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் மற்றவர்களை காயப்படுத்தாதபடிக்கு மற்றவர்களை ஆறுதல் சொல்லுகின்ற, அன்பை பரிகா பரிமாறிக்கொள்ளுகிற, அரவணைக்கிற ஆறுதலான வார்த்தைகளை பயன்படுத்துவதற்கே இந்த நாவை நீங்களும் நானும் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த வசனத்தின் சிந்தனையாக இருக்கிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த சமுதாயத்திலே இந்த நாவானது அநேகம் அநேக மனிதர்களை அழிப்பதிலும் ஓரங்கட்டுவதிலும் கெடுப்பதிலும் குழிவெட்டுவதிலும் இதற்காகவே பயன்படுத்துகிற நாவாக அநேக மக்கள் மத்தியிலே வெளிப்படுகிறதை, சமுதாயத்திலே நடைபெறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் இந்த நாவை எப்படி பயன்படுத்துகிறோம், எதற்கு பயன்படுத்துகிறோம்?
எதை நாம் மையப்படுத்துகிறோம் என்பதெல்லாம் கடவுள் அறிவார். ஆனால் இந்த நாவை நல்வார்த்தையினால் நாம் பயன்படுத்துவோம். அதுதான் கடவுள் விரும்புகிறார், அதுதான் கடவுள் எதிர்பார்க்கிறார். அதுதான் வாழ்க்கைக்கும் ஒரு சமாதானமும் ஒரு நிம்மதியும் ஏற்படுகின்ற வாழ்க்கையாக உங்களுக்கு எனக்கு அமையும். இப்படிப்பட்ட வார்த்தையிலே நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள்.